ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல கேட்பதிலும் அலாதி இன்பம் தரும். என்னுடைய நேரடி அமேசான் புத்தகமான vannamaai_ponguthe_ennulle கதையை வாசிப்பது நான் உங்க மேகவாணி. கதைகளை தொடர்ந்து கேட்க மேகவாணி ஆடியோ கதைகள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அத்தியாயம் ஏழு. விழிகளின் மோதலில் விழுந்தே கரைய முயல்கிறேன். என் இரு கண்ணிமைக்குள் என்னவனும் இருளாகவே கரைகிறான் என்பதை மறந்து. praneethan கொடுத்துவிட்டு சென்ற வேலையை தொடங்க ஆயத்தமானாள் athithi. இன்னும் முழுதாய் மூன்று மாதங்களுக்கு மேல் நேரம் இருக்கிறதுதான். ஆனால் ஓவியத்திற்கான புது தீமை சிந்தித்து அதனை சிறந்த முறையில் வடிவமைக்க அவகாசம் நிறையவே தேவைப்படும் அவளுக்கு. athithi கூறிய யோசனைகள் பிரணீதனுக்கு திருப்தியாயில்லை. அவன் எதிர்பார்த்த ஓவியத்தின் நுணுக்கத்தை அவளுக்கு வரைய இயலவில்லை. தீம் பற்றி யோசித்தே ஒரு வாரமும் கடந்திருக்க அன்று praneethan அலைபேசி வாயிலாக அவளை தொடர்பு கொண்டான். இப்பொழுதெல்லாம் அவனை காண்பதே அரிதாகிவிட்டது. அவனுக்கும் வெளியூரிலேயே அடுத்தடுத்து வேலை நெருக்க அதிதியை பார்த்திட கண்கள் கெஞ்சினாலும் அதற்கு தடா போட்டு முழு கவனத்தையும் வேலையில் செலுத்தினான். அலைபேசி அழைத்த மறுநொடியே காதில் வைத்த athithi, சொல்லுங்க சார், ஊருக்கு வந்துட்டீங்களா என ஆர்வத்துடன் கேட்டதில் அவனது உறுதிதான் எங்கோ பறந்து போனது. தொண்டையை சிறுமியவன், நான் வர இன்னும் ஒரு மாசம் ஆகும்னு சொன்னேனே athithi என்றிட அது அவளுக்கும் தெரியும் தான். ஆனால் அவன் கூறிய ஒரு மாதம் முடிந்திடாமல் சோதித்தது. அவனது அருகாமை அவளை பாதித்ததை பற்றியெல்லாம் அவள் ஆராயவில்லை. தன் ஓவியத்தை சரியாக வழிநடத்துவது அவன்தான். அதனால் அவன் உடனிருந்தால் சற்று இலகுவாக இருக்கும் என்று அவளே தனது தேடலுக்கான காரணத்தையும் கற்பித்துக் கொண்டு அதனை நம்பியும் கொண்டாள். athithi, லைன்ல இருக்கியா? பிரணீதனின் காந்த குரலில் தன்னிலைக்கு வந்தவள், இருக்கே சார் என்றாள் மெதுவாக. அவளது குரல் மாற்றத்தை உணர்ந்தவனின் இதழ்களில் சிறு புன்னகை. என்ன தேடுறியா athithi? எதையோ எதிர்பார்த்து அவன் வினவ, ஆமா சார், நீங்க கூட இருந்தாதான் எனக்கு ஐடியா வந்து வரைய முடியும் போல. ஐடியா வந்துட்டா கூட வரைய ஆரம்பிச்சிடுவேன். நீங்க வேற புதுசா இருக்கணும்னு சொல்லிட்டீங்க, எனக்கு ஒண்ணுமே தோண மாட்டேங்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணுங்கிறத நீங்களே எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டா நான் அப்படியே கண்டினியூ பண்ணிப்பேன்ல, நாளும் போயிட்டே இருக்கு என்று மடமடவென கூற அவன் பற்களை நரநரவென கடித்தான். இடையில டைம் கிடைச்சா வந்து சொல்லி கொடுத்துட்டு போறேன் என்றவன் பட்டன போனை வைத்துவிட அது தெரியாமல், சரிங்க சார், சாப்பிட்டீங்களா என கேட்டவளுக்கு அதன் பிறகே அவன் அழைப்பை துண்டித்து விட்டான் என்றே புரிந்தது. காரணமின்றி மனம் சுணங்கிட வேலை ஏதாவது வந்திருக்கும் என தன்னைத்தானே சமாதானம் செய்தவளை பார்க்க வந்தாள் திலோத்தமா.
அவளது குரலில் இதுவரை இல்லாத உற்சாகம் அதிதியையும் தொற்றிக்கொள்ள, என்ன திலோ இவ்ளோ ஹாப்பியா இருக்க என கேட்டாள். ஹாப்பி இருக்காதா பின்ன, என் ஃப்ரெண்டுக்கு தான் பார்வை வரப்போகுதே என்று குதூகலித்ததில் athithi அதிர்ந்தாள். என்ன சொல்றதிலோ? புருவம் சுருக்கி அவள் புரியாமல் கேட்டிட, இப்பதான் என் காலேஜ் ஃப்ரெண்டு மூலமா எனக்கு கிடைச்ச ஐ ஸ்பெஷலிஸ்ட பார்த்துட்டு வரேன் athithi. ரொம்ப நாளாவே அவனோட ரிப்போர்ட்ஸ் அவங்க கிட்ட காட்டுனா என்னன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஆண்டி கிட்ட ஒரு ரிப்போர்ட்ஸை வாங்கிட்டு போய் காட்டினேன். சொன்னா நீ நம்ப மாட்ட, அவங்க உனக்கு பார்வை வர எண்பது சதவீதம் சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க என்றிட athithi திகைத்தவாறே நின்றாள். பிறந்ததிலிருந்தே பார்வை குறைபாடு இருந்திருந்தால் கூட இதுதான் விதி என்று அவளும் மனதை தேற்றிக் கொண்டிருப்பாள். ஆனால் இரண்டு வயது வரை நன்றாக இருந்த பார்வையை ஏதோ ஒரு பெயர் தெரியாத காய்ச்சலுக்கு பறிகொடுத்தது பல நாள் அவளை வருத்தியது. என்னதான் தனது குறையை பெரிதாக எண்ணாமல் போனாலும் உள்ளுக்குள் ஏன் தான் அந்த காய்ச்சல் வந்ததோ என சில நேரம் சலித்துக் கொள்வாள். ஏதேதோ வைத்தியம் பார்த்தும் காசை தண்ணியாக செலவு செய்தும் கூட அவளுக்கு பார்வை கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் அவர்கள் வீட்டிற்கு வந்த சொந்தக்கார பெண்மணி ஒருவள் விசாலாட்சியிடம், எதுக்கடியம்மா இவ்வளோ செலவு பண்ணிட்டு இருக்கீங்க? அதான் டாக்டரே கண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு இல்ல, இவளை காலம் முழுக்க வச்சு பாத்துக்கிறதே பெரிய விஷயம், இதுல இவ்வளோ செலவு தேவையா? இவளுக்கு அடுத்து ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க, அவங்கள படிக்க வச்சு கரை சேர்க்கறோன்ற அக்கறை இல்லாம இருக்கீங்களே. அது போக இவளுக்கு நாலு நகை நட்டுன்னு சேர்த்தா தானே காசுக்காகவாவது எவனாவது இவளை கல்யாணம் பண்ணிக்க வருவான், இல்லைன்னா காலம் முழுக்க நீங்க தான் தலையில வச்சுட்டு சுத்தணும் என்று அறிவுரை கூறிட அவரை தாய் கடிந்து கொண்டிருந்தால் கூட athithi அதனை கடந்து சென்றிருப்பாள். ஆனால் விசாலாட்சியோ, என்ன செய்யறது அண்ணி, விதி இப்படி இருக்கு, பொம்பளை பிள்ளையா போயிட்டாலே நாளைக்கு கல்யாணம் காட்சி செஞ்சு அடுத்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கவாவது பார்வை வேணுமேனு தான் நாங்களும் அலையிறோம். மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவு நகை சேர்த்துட முடியும், அதை வச்சு ரிச்சாக்காரன் கூட கல்யாணம் கட்டிக்க வரமாட்டான் என பெருமூச்சு விட்டவர், இனிமே வைத்தியசாலையெல்லாம் பணமும் இல்ல நீ, இதுதான் கடைசி என்றார் பொறுமலுடன். தாயின் பேச்சு அறைக்குள் இருந்த அதிதியை சுட்டதோ என்னவோ, அத்துடன் மருத்துவமனைக்கு செல்வதை அறவே தவிர்த்து விட்டாள். அப்போதும் கூட அவரை தவறாக எண்ணவில்லை. பாவம், அவர்களுக்கும் எத்தனை கஷ்டங்களை கொடுக்கிறோம், அப்படி இருந்தும் தன்மேல் பாசத்தை தானே பொழிகிறார்கள் என்ற பெருமையே பொங்கியது. சில நேரங்களில் வீட்டிற்கு வரும் உறவினர்கள் அதிதியை அழைத்து பரிதாபமாகவோ அல்லது குத்தி காட்டியோ பேசிவிட்டு செல்வர். பாவம், கண்ணு தெரியாத பொண்ணை வீட்டுல வச்சு எப்படிதான் சமாளிக்கிறாங்களோ என்றதில் ஆரம்பித்து, வெளியில வரும்போது ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிட்டு வா, அப்படியே வந்து நிக்காத, அம்மா இல்லாம தனியா வெளியில எங்கேயும் போயிடாத, கண்ணு தெரிஞ்சவங்களுக்கே அத்தனை ஆக்சிடென்ட் நடக்குது. அதுவும் போக இப்பெல்லாம் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பே இல்ல. வெளியில போய் எவன் கண்ணாவது உன் மேல பட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகிட்டா நாங்க தான் அசிங்கப்படணும். பார்த்து இருந்துக்க, பருவத்துல பன்னிக்குட்டி கூட அழகாதான் தெரியும்னு சொல்லுவாங்க என்ற அறிவுரையில் முடியும். முதலில் சங்கடமாக உணர்பவளுக்கோ நாள் செல்ல செல்ல இதையெல்லாம் கேட்டு மரத்தே விட்டது. சில ஆண் உறவினர்கள் தொட்டு பேசுவதில் கூட வித்தியாசத்தை உணர்ந்தவள் படிப்படியாக அனைவரிடமிருந்தும் விலகிக் கொண்டாள். மற்றவர்களின் கேலி பார்வையில் விழவேண்டாம் என்றே மொட்டை மாடியை தன் இருப்பிடமாக்கிக் கொண்டாள். தன்னை மீறி யாரும் தன்னை நெருங்க முடியாதென்ற உறுதி அவளுக்கு நிறையவே இருக்கிறது தான். ஆயினும் தனியாக வெளியில் செல்வதை முற்றிலும் தவிர்த்து விட்டாள். தனது அறையும் தோட்டமும் ஓவியங்களுமே அவளது வாழ்க்கை. அதுவே அவளது உலகம். அச்சிறு உலகத்திற்குள் வெளியாளாய் பிரவேசித்தது praneethan மட்டுமே. அவளை அக்கூட்டினிலிருந்து வெளிக்கொணரப் போவதும் அவனே என்ற சூட்சமம் தெரியாமல் athithi யோசனைக்குள் புகுந்தாள். திலோத்தமாதான், என்ன athithi, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியா இருக்க என்று கேட்டிட, நான் ட்ரீட்மெண்ட்டை விட்டு ரொம்ப வருஷம் ஆகுதுன்னு உனக்கே தெரியும்ல திலோ, இப்ப ஏன் மறுபடியும் என்றவளுக்கு தொண்டையை அடைத்தது. சான்ஸ் இருக்கும்போது ஏன் அதி தயங்குற? அங்கிள் ஆண்டி கிட்ட நான் பேசுறேன். செலவு நிறைய ஆகும்ல திலோ. என்ன பெரிய செலவு, ஏதோ ஆபரேஷன் பண்ணணுமா, ஒரு ஏழுல இருந்து எட்டு லட்சம் செலவாகும்னு சொன்னாங்க என அசட்டையாக கூற அதிதிக்கு மேலும் திகைப்பு. என்ன திலோ சொல்ற, அவ்வளோ காசுக்கு எங்க போறது என நெஞ்சில் கை வைத்தாள். அடி, நீ எவ்வளோ பெரிய ஆளு, லட்சத்துல டிராயிங்க விக்கிற, இதெல்லாம் உனக்கு ஒரு பெரிய விஷயமா என்றாள் நக்கல் நகையுடன். அப்பாவே ஏற்கனவே நிறைய கடன்ல இருக்கார் திலோ, எல்லாமே எனக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறேன்னு வாங்கி வச்ச கடன் தான். அதை அடைக்கவே வட்டி மேல வட்டி கட்டுறாருன்னு அன்னைக்கு அம்மா எதேச்சியா என் அத்தை கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால எல்லாத்தையும் நான் அப்பா கிட்டே கொடுத்துட்டேன். அப்படி பார்த்தா கூட அவ்வளவு பணத்துக்கு எங்க போறது என குழம்பினாள். கடைசியா உனக்கு அட்வான்ஸ் செக் கொடுத்தானே அந்த praneethan, அது பத்து லட்சம் ரூபாய் athithi என நினைவுபடுத்தியவள் மனதினுள்ளேயே அந்த கஸ்டமர் நாசமா போயிடுவான் என கருவியும் கொண்டாள். அதையும் நான் அப்பா கிட்ட கொடுத்துட்டேன் திலோ, வந்த காசை ஆஸ்பத்திரியில போயா கரைக்கணும், ஒருவேளை ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆகிட்டா அவ்வளோ காசும் வேஸ்ட் தான். அதுவும் போக நான் வரைஞ்சு முடிக்கிற வர அந்த பணத்தை செலவு பண்ண வேணாம்னு அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன். ஒருவேளை என்னால அவங்க எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி வரைய முடியாம போச்சுன்னா கஷ்டம் தானே என சிந்தித்து செயல்பட திலோத்தமா எரிச்சலானாள். அதான் நீ என்ன கிறுக்குனாலும் ஒருத்த விழுந்து விழுந்து புகழ்ற மாதிரி உன்கிட்ட வழிகிறானே, அப்புறம் என்ன, நீ வெறுமனே பெயிண்ட் பூசி கொடுத்தா கூட அவன் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவான் என மட்டமாக பேசிட அதிதிக்கு பிரணீதனை பற்றிய தோழியின் கூற்று சுத்தமாக பிடிக்கவில்லை.
அவர் அப்படிலாம் இல்ல திலோ சட்டென கூறிவிட, பாக்குற எனக்குத்தானே தெரியும் என அவளும் சுல்லென கூறினாள். முன்பின் கோபம் கொண்டு பழகிறாதவள் தோழிக்கு எப்படி புரிய வைப்பது என்று புரியாமல் நின்றிட, திலோத்தமாவே அதை விடு, அதெல்லாம் நீ நல்லா வரைஞ்சிடுவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த ஆபரேஷனை பண்ணிக்கோ அதி, இன்னும் நிறைய வரையலாம்ல என்று இனிமையாக பேசினாள். அதில் உருகிய athithi, புரியுது திலோ, நான் ஒத்துக்கிறேனே வச்சுக்கிட்டாலும் இப்போ ஒரு பெயிண்டிங்கை முடிச்சு கொடுக்கணும், ஆப்ரேஷன்னா கண்ணு கட்டு பிரிக்கவே லேட் ஆகும்ல என கேட்டிட, ஒரு ஒரு மாசம் ஃபுல் ரெஸ்ட்ல இருந்தா போதும் athithi, எல்லாமே விசாரிச்சுட்டேன், நீ வரைஞ்சு கொடுக்கதான் இன்னும் நிறைய டைம் இருக்கே, அப்புறம் என்ன, பார்வை வந்தப்புறம் இன்னும் அழகா வரைஞ்சு கொடுத்துடு என்று அவளை ஊக்கப்படுத்துவது போல பேசி தோழியை கரைய வைத்தாள். வீட்டினர் கூட மகிழ்வுடன் ஒப்புக்கொண்டனர். ஆனால் அதிதிக்குத்தான் ஏதோ ஒன்று உறுத்தி கொண்டே இருந்தது. இது தேவையா என மனதோறும் ஒரு கேள்வி அவ்வப்பொழுது உதயமாகிக் கொண்டே இருக்க, அவளது குழப்பத்தை நிவர்த்தி செய்வதற்கென்றே அன்று praneethan போன் செய்தான். அழைப்பை எடுத்ததும் ஒரு வரி மாறாமல் அவள் அவனிடம் அனைத்தையும் ஒப்பித்திருக்க, மறுபக்கம் அவனிடமிருந்து எந்த எதிர்வினையும் இல்லை. சார், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, ரொம்ப குழப்பமா இருக்கு என்றவளுக்கு மண்டை காய்ந்தது. இதுல என்ன குழப்பம் athithi, சான்ஸ் இருக்குன்னா ட்ரை பண்ணலாமே praneethan யோசனையுடன் கூற, ஒருவேளை ஃபெயிலியர் ஆகிட்டா பணமும் வேஸ்ட் தானே சார், அதுவும் போக உடனே எப்படி பண்ண முடியும், கண்ணுக்கு ரெஸ்ட் வேணும், அதுக்கப்புறமும் ஸ்ட்ரெயின் பண்ணலாமான்னு தெரியல, வரைய வேற ஆரம்பிக்கணும், பார்வை வரலன்னா இன்னும் மன கஷ்டம் தானே என்றவளின் குரலில் சோர்வு அப்பட்டமாக தெரிந்தது. அவனும் ஒரு நொடி சிந்தித்து விட்டு, டாக்டர் பத்தின டீட்டெயில் என்ன மாதிரியான ஆபரேஷன் எனக்கு சொல்லு athithi, நானும் விசாரிக்கிறேன் என்றதில், எனக்கு அது எதுவும் தெரியல சார், திலோ ஈவினிங் வருவா, அவகிட்ட கேட்டு சொல்லட்டா என்றாள். அதில் கடுப்பானவன், ஆபரேஷன் உனக்கு தானே, இத கூட கேட்க வேணா போ என கெட்ட வார்த்தையில் ஏதோ கேட்க வந்தவன் தன்னை தனித்து கொண்டு, எதையும் முழுசா தெரிஞ்சுக்காம அப்படி என்ன கேர்லெஸ் உனக்கு athithi, இத கூட விசாரிக்க மாட்டியா என அவன் கடிந்து கொண்டான். அவனது கோபத்தில் திணறியவள், இல்ல சார், திலோ சொன்னதுனால என்னை மென்று முழுங்க. முட்டாள் முட்டாள், வடிகட்டின முட்டாள்னா அது நீ மட்டும்தான். அவன் உன்னை கிணத்துல குதிக்க சொன்னாலும் உடனே செஞ்சிருவியா? கொஞ்சமாவது காமன் சென்ஸ் சூடு சொன்ன இருக்கா உனக்கு என ஏகத்துக்கும் பொரிந்து தள்ளிவிட்டான். எப்போதும் சிடுசிடுப்பான் தான். ஆனால் இன்றேனோ அவனது திட்டுக்கள் எல்லையை தாண்டி அவளை கண்கலங்க வைத்தது. உன்கிட்டதான் பேசிட்டு இருக்கேன், அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் athithi? praneethan கண்டிப்புடன் கேட்க, சூடு சொன்னெல்லாம் இல்ல சார் எனும் போதே குரல் கம்மியது. சில நொடிகள் அவனிடமும் அமைதி.
ஈவினிங் எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணு என்று வைத்து விட்டவனுக்கு உடனே ஊருக்கு கிளம்பும் சாத்தியமும் இன்றி போக மாலை வரை அவளது அழைப்பிற்காக காத்திருந்தான். இரவு வரைக்கும் பொறுமை காத்தவன் அவள் அழைக்காது போனதில் அவனே போன் செய்தான். ஒரே ரிங்கில் எடுத்தவளிடம் ஏன் போன் பண்ணல என்றான் காட்டமாக. இவனுக்கு நார்மலாவே பேச வராதா என குறைப்பட்டு கொண்டவள், நீங்க வேலையா இருப்பீங்கன்னு தான் லேட்டா பண்ணலான்னு நினைச்சு வெயிட் பண்ணேன் சார், அதுக்குள்ள நீங்களே பண்ணிட்டீங்க என்று விட்டு விவரங்களை கூறினாள். சரி ஓகே நான் பாத்துக்கிறேன் என்றவன் இம்முறையும் முன்னறிவிப்பின்றி அழைப்பை துண்டித்ததில் அவளுக்கு ஐயோ என்றிருந்தது. இரு நாட்களில் மீண்டும் அவளை அழைத்தவன், பயப்பட ஒன்றும் இல்ல athithi, தைரியமா ஆப்ரேஷன் பண்ணிக்கோ, என் கஸ்டமர் கிட்ட இன்னும் ரெண்டு மாசம் எக்ஸ்ட்ரா டைம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், பணத்தை பத்தி யோசிக்காத, அது உன் பணம், எப்படியும் நீ வரைஞ்சு கொடுக்க போறதானே, ஸோ கன்ஃபியூஸ் ஆகாம ஆக வேண்டிய வேலையை பாரு என்றவனின் குரல் என்றுமில்லாத கனிவு வழிந்தோடியது. இதையேதான் குடும்பத்தினரும் தோழியும் மாறி மாறி கூறினர். ஆனால் அப்போதெல்லாம் ஏற்படாத தெளிவு பிரணீத்தனின் ஒற்றை போன் காலில் ஏற்பட மகிழ்வுடன் சரி என்றவள் அதன் பிறகே தெளிந்த முகத்துடன் வலம் வந்தாள். அடுத்து வந்த நாட்கள் மருத்துவமனை சிகிச்சை என்று சென்றுவிட அவளுக்கான அறுவை சிகிச்சை செய்யும் நாளும் குறிக்கப்பட்டது. இதனிடையில் பிரணீத்தனை அவளும் தொடர்பு கொள்ளவில்லை. அவனாக வருவான் என்று எதிர்பார்த்திருந்தவளை ஏமாற்றும் வண்ணம் அவன் அவளை காண வரவே இல்லை. இதோ அதோவென அவள் பயந்த அறுவை சிகிச்சை நாளும் கடந்து இரு வாரங்கள் உருண்டோடி இருந்தது. அவளது போனை ஸ்ரீவர்ஷன் வைத்திருக்க அவ்வப்பொழுது பிரணீத்தனிடமிருந்து போன் வந்ததா என கேட்டுக்கொள்வாள். வரவில்லை என்ற பதிலில் சிறிது சோர்ந்தாலும் அவருக்கு என்ன வேலையோ என தன்னை திறப்படுத்திக் கொள்பவளை ஸ்ரீவர்ஷன் தான் ஒரு மார்க்கமாக பார்த்து வைப்பான். தினமும் அவள் நச்சரித்ததில் தாங்க முடியாமல் ஸ்ரீவர்ஷனே சுதிரிடம், உன் அண்ணா ஊர்ல இருந்து வந்துட்டாங்களா சுதிர் என கேட்டான். அப்போதுதான் உடற்பயிற்சியை முடித்துவிட்டு வியர்வை வழிய வீட்டினுள் நுழைந்த தமையனை சோஃபாவில் படுத்தபடி பார்த்திருந்த சுதிர், ஓ அவன் போன வாரமே வந்துட்டானே, ஏண்டா என கேட்டிட, என் அக்கா தான் விடாம அண்ணாவை கேட்டுட்டே இருக்கா சுதிர், அதான் கேட்டேன் என்றதும் சுதிர் தமையனை ஓரக்கண்ணில் பார்க்க இந்த சம்பாஷணைகளை கேட்டும் கேட்காதது போன்று அறைக்குள் புகுந்தான் praneethan. இதழில் ஒரு குட்டி முறுவல். சின்ன வாண்டெல்லாம் சந்தேகமா பாக்குற அளவுக்கு வெளிப்படையாவா தேடுறா என தலையையாட்டி புன்னகைத்து கொண்டவனுக்கு அவளை காண ஆவல் மிகுந்தாலும் இப்போது அவள் முன் சென்று நிற்க பிடிக்கவில்லை. தனியாக இவ்வுலகத்தை அவள் எதிர்கொள்ள வேண்டும், நிச்சயம் அவளுக்கு துணை தேவைப்படும் பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான். அது தெரியாத பாவையோ, நாளைக்கு கட்டுப்பிரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, அப்ப கூட praneethan சார் வரமாட்டாரா வர்ஷோ என அவளது இயல்பு மீறி புலம்பிட ஸ்ரீவர்ஷனோ, அதை நீயே போன் பண்ணி கேளுக்கா என்றான். ஐயோ நான் பண்ணலப்பா, அப்புறம் அவர் என்னை ஏதாவது காரணம் சொல்லி திட்டுவாரு என பின்வாங்கி கொண்டாள். இதோ இரண்டு வயதில் இழந்த பார்வையை இருபத்தி இரண்டு வயதில் பெற்றுவிட்டாள். முதலில் மங்கலாக தெரிந்த பார்வையில் தம்பிகளையே முதலில் கண்டாள்.
பெரியவனாய் இருப்பவன் தான் ஸ்ரீவர்ஷன் என கணித்து வர்ஷு வருண் என ஆனந்தம் பொங்க வினவி விட்டு அம்மா அப்பா என தாய் தந்தையையும் கட்டிக்கொள்ள அனைவரும் கண்ணில் நீர்வழிய பார்த்தனர். நான் உன் கண்ணுக்கு தெரியலையாக்கும் திலோ கடினப்பட்டு எழுந்த அதிர்ச்சியை மறைத்து கொண்டு கேட்க, ஒன்னு தெரியாதா திலோ என்று அவளையும் கட்டிக்கொண்டாள். அவர்களை மட்டுமா பார்த்தாள்? மேலே சுற்றும் மின்விசிறியையும் டியூப்லைட்டையும் கட்டில் மெத்தை இதுவரை கண்ணில் பார்க்காத நிறங்கள் முதற்கொண்டு ஆராய்ச்சி செய்து நுணுக்கமாக பார்த்தவளை மருத்துவர் தான் அதட்டினார். கண்ணுக்கு ரெஸ்ட் வேணும் athithi, கொஞ்ச நாளைக்கு வெளிச்சத்தை டைரக்டா பார்க்காதீங்க, கண்ணுல கண்ணாடி போட்டுக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க, தலைவலி வந்துடும் என அடுக்கடுக்காக அறிவுரை சொல்ல அவளோ அவர் காதில் ஆடும் ஜிமிக்கியை ஆர்வமாக பார்த்தாள். அன்று மருத்துவமனையிலிருந்து கிளம்பும் நாள். அவளுக்கோ பெரும் ஆவல். praneethan சார் எப்படி இருப்பாரு, எனக்கு தெரிஞ்ச உயரம் அதிகம்தான் நினைக்கிறேன் என தன் போக்கில் சிந்தித்துக் கொண்டவள் தாய் தந்தை தோழியை காணாமல் அவர்களை தேடி மருத்துவரின் அறைக்கே வந்தாள். அங்கோ திலோத்தமா புதிதாய் அங்கிருந்த மருத்துவரை பார்த்து கண்டபடி கத்தி கொண்டிருந்தாள். நீங்க ஆபரேஷன் செஞ்ச ஃபெயிலியர் ஆகணும்னு தானே உங்களை ஃபிக்ஸ் பண்ணேன். நீங்க காசை வாங்கிட்டு கரெக்டா சர்ஜரி பண்ற நேரத்துல வேற டாக்டர் பண்ண வச்சுட்டு ஓடிட்டீங்க. இப்ப அவளுக்கு பார்வை வந்து தொலைச்சிருச்சு, எல்லாம் உங்களாலதான் டாக்டர் என்று குமுறினாள். மருத்துவரான மணியோ, நானும் நீங்க சொன்ன மாதிரி தான் எல்லாமே பிளான் பண்ணேன். ஆனா கடைசி நேரத்துல யாரோ என் பொண்ணை கடத்தி வச்சுட்டு மிரட்டினதுல நான் அவசரமா போக வேண்டியதா போயிடுச்சு. இப்ப கூட ஒன்னும் பிரச்சனை இல்லை திலோத்தமா, அவங்களுக்கு தினமும் ஐ டிராப்ஸ் கொடுக்குறோம்ல, அதுல ஏதாச்சும் கலந்து கண்ணுல பெயின் வர வைக்கலாம். திரும்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டு போய் நல்ல கண்ணை நானே தெரியாத மாதிரி பண்ணிடுறேன் என்று திட்டம் கூற, வேல்ராஜோ எரிச்சலுடன், இப்ப எல்லாம் வக்கனையா பேசுங்க டாக்டர், உங்களை நம்பி திட்டம் போட்டதுக்கு எங்களை இப்படி சிக்கல மாட்டி விட்டுட்டீங்களே என்றார். விசாலாட்சியோ, எல்லாம் இவளால வந்தது, சும்மா இருந்தாலும் அவ இருந்திருப்பா, அவளோட மனநிலையை கெடுக்கிறேன், பண வரைய விட மாட்டேன் பேர் வழின்னு இப்ப அவளை நல்லா நடமாட விட்டுட்டா என்று திலோத்தமாவை கடிந்து கொள்ள கண்ணை கூட சிமிட்டாமல் athithi தான் நொறுங்கி போனாள். திலோத்தமாவோ, பின்ன அவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வரைஞ்சு வரைஞ்சு காசு வாங்குவா, அந்த பிரணீத்தனும் ரொம்ப உரிமை எடுக்கிறான், அதி வரைஞ்சாதானே எவ்வளவு பிரச்சனை, அதான் அவளை வரைய விடாம அவ மனநிலையை கெடுக்க நினைச்சேன். அவளுக்கு எப்பவுமே கண் பார்வை இல்லைன்ற வருத்தம் இருக்கும். ஹாஸ்பிட்டல் போகும்போதெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருப்பா. அப்புறம் எதுவுமே நடக்கலன்னதும் டவுன் ஆயிடுவா. அதுல இருந்து வெளியில வரவே அவளுக்கு ரொம்ப நாள் ஆகும். எனக்கு தெரியும் அந்த டைம்ல அவளுக்கு ரொம்ப பிடிச்ச தோட்டம் டிராயிங்க கூட தொடமாட்டா. அப்புறமும் கொஞ்சம் கொஞ்சமா தான் சரியாகுவா. அதனாலதான் இந்த தடவை அதே வெப்பனை அவளோட மைண்ட் செட்டை உடைக்கிறதுக்காக எடுத்தேன். அப்படியே ஹாஸ்பிட்டல்ல கொஞ்ச நாள் வச்சுட்டு அப்புறம் கண்ணு வரலன்ற சோகத்துல கொஞ்ச நாள் அவ நடமான்னா பெயிண்டிங்கை முடிச்சு கொடுக்க வேண்டிய நாள் முடிஞ்சிரும். காசும் போய் நிம்மதியும் போய் அவளை அலைக்கலைக்கலான்னு பார்த்தா இப்படி ஒரு இடி விடும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலாம் ஆண்டி என்று கூறி முடித்திட athithi இன் விழிகள் நீரை தாங்கக்கூட சக்தியின்றி சிவந்திருந்தது. துரோகம், பச்சை துரோகம். தோழியுடன் சேர்ந்து பெற்றோரும் அல்லவா இத்தகைய துரோகத்தை செய்கின்றனர். பாசத்தை தானே கேட்டேன், ஏன் இந்த தேன் தடவிய விஷம் கொடுத்தனர், ஏன், எதற்கு என்ற கேள்வி மாறி மாறி ஒலித்தாலும் praneethan அவ்வப்பொழுது கூறிய அறிவுரை எதற்கு என்று இப்பொழுது புரிந்தது. இனி புரிந்து பயன் என்ன? உடைந்த அன்பு மனம் சில்லு சில்லாகி நுணுக்கமான காயங்களை அல்லவோ தந்திருக்கிறது. ஒன்றும் புரியாமல் அவள் சிலையாகி நிற்க என முதுகுப்புறம் யாரோ குரலை கனைத்ததில் சிவந்த விழிகளை திருப்பி பார்த்தவள் அங்கு ஒரு ஆடவன் நின்றிருந்ததில் புருவம் சுளித்தாள். athithi எப்பொழுதும் போல அவனது ட்ரேட்மார்க் ஆழ்ந்த குரலில் அழைத்த நொடிப்பொழுதில் praneethan சார் என கேட்டு குண்டு கண்ணை விரித்தவள் அவன் விழிகளை நேராய் காண விழைய அது கொடுத்த கூர் பார்வையில் தானாக கண்களை சிமிட்டி பார்வையை திருப்பிக் கொண்டவள் அறியவில்லை இனி தினம் தினம் அக்கண்களுடன் போராட வேண்டும் என்று. தொடரும்.